எவனாவது சிந்திப்பானாடா அப்படி எண்ணூறு கோடி மக்களுக்கு நூறு கோடி மக்களுக்கு தான்டா நீர் இருக்கு மீதி எண்ணூறு கோடி மக்களுக்கு நீர் வளத்தை எப்படி பெருக்கிறதுன்னு சிந்திக்காம நூறு கோடி மக்களுக்கு தான் இருக்கு ரெண்டு விழுக்கிற தான் தண்ணி இருக்கு என்ன அவன் வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு சிந்திக்கிறான் பாருடா அவனை கொல்லாம என்னடா பண்றது யோசிச்சு பாரு தண்ணிய விக்கிறான்டா நீ அடிச்சா அக்கோட அப்பாலோ வேண்டாம் போத்துல கொக்கு குருவி என்னடா பண்ணும் மானும் மைனாவும் என்னடா எல்லாம் நீ வீட்டுக்கு வீடு போர் போடுறிய நானூறு அடி ஆயிரம் அடி ஐநூறு அடின்னு மரம் செடி எல்லாம் எவ்வளவு அடிக்கிறா வேற இறக்கும் கீழே போய் உறிஞ்சிட்டு வந்துரு உலக உயிர்களை பத்தியே நீ கவலைப்படலைன்னா இந்த ஒரு இனம் தான் நான் கவலைப்படு நான் உயிர்மை நேயன் வாடிய வயிறை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பயிருக்கும் உயிருக்கு என்று வாடி நின்ற வல்லதார் பெருந்தகையின் வாரிசுகள் நாங்கள் அந்த காக்கை குருவி எங்கள் சாதி நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்